அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக ஒரு அடியான் மறுமையில் முதலில் தொழுகையை பற்றித்தான் விசாரிக்கப்படுவான். அவனுடைய தொழுகைகள் நிறைவானதாக காணப்பட்டால் அவனது தொழுகைகள் நிறைவானது என எழுதப்படும். அதில் ஏதாவது குறைகள் இருந்தால், என் அடியான் செய்த உபரி வணக்கங்கள் ஏதாவது இருந்தால் அதை வைத்து இந்த குறைகளை நிறைவு செய்யுங்கள் என அல்லாஹ் வானவர்களிடம் கூறுவான். இந்த ஹதீஸை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, கட்டாயமான ஃபர்லு தொழுகைகளை நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து தொழுது வருகிறோமோ, அதற்கு அடுத்தபடியாக இயன்ற அளவு சுன்னத்தான தொழுகைகளையும் நஃபிலான தொழுகைகளையும் தொழக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாற்றி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.